Nextgen நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடிஞ்சிருச்சு. வெகு ஆவலோடு எதிர்பார்த்தேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பெரும்பாலானோருக்கு அப்படிலாம் ஒன்றும் பெரிய அளவில் நல்லா இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நல்லா இல்லைங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது எனக்கு ஏதாவது கை கொடுக்குமா? இன்றைக்கி இருக்கிற பிரச்சனைகள் பலவிதமான பிரச்சனைகள், ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை இல்லை, வேலை இல்லை, தொழில் இல்லை, வியாபாரம் இல்லை, பணம் இல்லை, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, குடும்பமே இல்லை, அம்மா சரியில்லை, அப்பா சரியில்லை, ஹெல்த்து சரியில்லை, கடன் இருக்குது, இப்படிப்பட்ட பிரச்சனைகள் மனிதனை சுற்றி பலவிதமான பிரச்சனை. இந்த பிரச்சனையில் ஏதாவது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது அப்படி இருபத்தாறு அப்படியே கை கொடுத்து தூக்கி விடுமா, பிரச்சனைகளை தீர்க்குமா, கொஞ்சம் நல்ல விதமாக இருப்பேனா என்கின்ற ஆசை எல்லாருக்குமே உண்டுங்க. சரி, இந்த வருட பலன்கள் எப்படிங்க சொல்லப்படுகிறது? வருடாந்திர கிரகங்கள்னு சொல்லப்படக்கூடிய குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த மூன்று பெயர்ச்சிகளை வச்சு தான் முக்கியமாக வந்து வருட பலன்களை சொல்கிறோம். இவைகள் பொதுவான ஒரு கோச்சார பலன்கள் தான். உங்களுடைய பிறந்த ஜாதக அமைப்பின் அடிப்படையில் தசாபுக்திகள் எப்படி இருக்கோ அதற்கேற்றாற் போல தான் உண்மையிலேயே அதற்கான நல்ல பலன்கள் இருக்கும். அதற்கு துணையாக இருக்கக்கூடியவை இந்த கோச்சார பலன்கள். வண்டி வந்து ரெண்டு சக்கரத்தில் தான் ஓடுது, ஒரு சக்கரத்தில் வண்டி இல்லை. பிறந்த ஜாதக பலன் ஒரு சக்கரம் என்றால் இன்றைய கோச்சார, இப்போது நான் பேசப்போகின்ற புத்தாண்டு கோச்சார பலன் ஒரு சக்கரங்க. இந்த ரெண்டு சக்கரத்தையும் வச்சு தான் அப்படியே ஜாயிண்டாக வச்சு வண்டி ஓடுங்க. அப்போ எப்படிங்க இருக்குது? குரு பெயர்ச்சி ஏதாவது இருக்கா, சனி பெயர்ச்சி எதனா இருக்கா, ராகுகேது பெயர்ச்சி எதனா இருக்கா? எப்படிங்க அந்த பலன்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் ஐந்து மாதங்களுக்கு எந்த விதமான பெயர்ச்சியும் இல்லை. ஜூன் மாதம் இரண்டாம் தேதி குரு பெயர்ச்சி நடக்குது. பனிரெண்டு ராசிகளுக்கும் மிகப்பெரிய நன்மைகளை செய்யக்கூடிய குரு பகவான், உலக மக்கள் அவ்வளவு பேருக்கும் நன்மைகளை செய்யக்கூடிய குரு பகவான் இப்பொழுது மிதுன வீட்டிலிருந்து கடக வீட்டிற்கு உச்சம் என்கின்ற ஒரு நல்ல நிலைமையை அடைகிறார். It's a peculiar. பன்னிரெண்டு வருஷங்களுக்கு ஒரு முறை மட்டும்தான் அவர் உச்சத்தை அடைவார். அது அமைப்பு இப்போது இருக்கிறதுனால பன்னெண்டு ராசிக்காரர்களுக்குமே ஏதாவது ஒரு விதத்தில் நல்லவைகள், பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக இருக்கும். பெரிய கஷ்டங்கள் வராது. சனி பெயர்ச்சி இந்த வருஷம் முழுக்கவே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முழுக்க இல்லை. மீன வீட்டிலேயே மீனத்திற்கு ஜென்ம சனியாக அப்படியே சனி பகவான் அங்கேயே இருக்கிறார். ராகு கேது பெயர்ச்சி டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதி நடக்குது. அது வந்து கடைசியில் நடக்குது. அதனால் இந்த வருஷத்தில் பெரிய தாக்கம் எதுவும் இருக்காது. அடுத்து இந்த வருடம் முடிய போகின்ற இருபது நாட்களுக்கு முன்பு ராகு கேது பெயர்ச்சி இருக்கனால அதுவும் இருக்காது. ஆக குரு பகவான் மட்டும்தான். முதல்ல குரு பகவான் கடகத்துக்கு உச்சமாகிறார். மூணு மாசத்துல போன வருஷம் மாதிரியே அதிசார பெயர்ச்சின்ற முறையில் கடகத்திற்கும் சிம்மத்திற்கும் அப்படியே மாறி மாறி வருவார். ஆக குருவின் பலன்கள் ஓரளவிற்கு நன்றாக இருக்கின்ற காரணத்தினால் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் பெரிய அளவில் சோதனைகள் இருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கஷ்டப்பட்டவங்க எல்லாருமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஓரளவுக்கு நல்லா தான் இருப்பீங்க. இருந்தாலும் இப்போது தனித்தனியாக மேஷம் முதல் மீனம் வரையிலான இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட சாதக பாதக அமைப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத இப்போது பார்த்துடலாங்க. கன்னி கன்னிராசிக்காரர்களுக்கு எதிர்ப்புகள் விலகக்கூடிய, கண்திஷ்டி விலகக்கூடிய நல்ல வருஷம் இந்த வருஷம். உங்களுடைய புத்திசாலித்தனத்திற்கும் உழைப்புக்கேற்ற உயர்வுகள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு கண்டிப்பாக இருக்குதுங்க. சில பேருக்கு நல்ல மாற்றம் வரும். வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற அமைப்புகளில் வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்புகளை பெரிய அளவில் உபயோகப்படுத்திக்குவீங்க. முதல் அஞ்சு மாதத்தை விட பின்னாடி ஏழு மாதம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஜூன் மாதம் ரெண்டாம் தேதியிலிருந்து லாபஸ்தானத்தில் குரு பகவான் உச்சம் என்கின்ற அதி உன்னத நிலைமையை அடைகிறாரு. ஆறாம் இடத்துல ராகு, பதினோராம் இடத்துல குருன்றது ஒரு மூணு மாதத்துக்கு தூள் கிளப்பும். அந்த மூணு மாதத்திற்குள்ள வயதிற்கு ஏற்றாற் போல திருமணம் நடக்கிறது, வேலை அமையிறது, தொழில் அமையிறது, வியாபாரம் நல்லா இருக்கிறது, நமக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடக்கிறது, யாரை ஜெயிக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த ஜெயிப்புத்தன்மை கிடைக்கக்கூடியது, மனக்கட்டுப்பாடுகள் வரக்கூடிய அமைப்பு. இந்த வருஷம் ஆரம்பத்திலே ஒன்று எடுத்துக்குவீங்க. இந்த ஆறு மணி ஆனால் அப்படியே லைனாக ஒரு கடையில் அப்படியே பைக்காக நிற்குதுன்னு சொல்லுவேனே, அந்த பழக்கம்லாம் இனிமேல் விட்டுறணும், நம்ம பேர் கெட்டு போச்சு, இந்த பழக்கம் கட்டுறணும், இவருடைய ஃப்ரெண்ட்ஷிப்பு, இவருடைய கான்டாக்ட், இவருடைய தொடர்புனால நமக்கு நல்லது நடக்கலை, இந்த மாதிரியான எண்ணங்களில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே மனக்கட்டுப்பாடு வந்து நீங்கள் அதை அப்படியே நிறைவேற்றக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அமைஞ்சிருக்குதுங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் கண்டிப்பாக இருக்காது. என்ன ஒன்று, கணவன் மனைவி உறவு கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். இந்த மா இந்த சகுனி வேலை பார்க்குற ஆளுங்களை குடும்பத்துக்குள்ளே விடாதீங்க, அது வந்து சரியாக வராது. கணவன் சொல்லாத ஒன்றை மனைவியிடம், மனைவி சொல்லாத ஒன்றை நினைக்காத ஒன்றை கணவனிடம், இந்த மாதிரி மூட்டி விடுற வேலை பார்க்கறது, அல்லது எனக்கு கல்யாணம் ஆகலை லவ்வை பிரிக்கிற மாதிரியான வேலைகளை செய்கிறது, அம்மா அப்பாக்குள்ளே பிள்ளைங்களுக்குள்ள ஒரு சண்டை சச்சரவுகளை இது பண்ணி விடுறது, இது எல்லாமே இப்போது கண்டிப்பாக இவர்களுக்கு நடக்கும். யாருக்கு நடக்கும்? கன்னிராசிக்காரர்களுக்கு நடக்கும். இதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி ஒரு ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட வியாபார பெருமக்கள், தொழிலாளர் பெருமக்கள் எல்லாருக்குமே அப்படியே லாபம் முதல் ஐந்து மாதத்திற்கு பிறகு வரக்கூடிய நல்ல அமைப்பு இப்போது உண்டு. படிப்பில் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். மேற்படிப்பு படிப்பீங்க. எந்த மேற்படிப்பு படிக்கணுன்றதுலேயும் உங்களுக்கு உங்களுக்கு ஒரு தெளிவு உண்டு. சிலருக்கு வெளிநாடு போய் படிக்கக்கூடிய அமைப்புகள், சிலருக்கு வெளிநாட்டிலேயே செட்டில் ஆகக்கூடிய அமைப்புகள். ஒரு ஐம்பது அறுபது வயதுக்கு மேற்பட்ட அரபு நாடுகள், மேற்கு நாடுகளில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு சொந்த ஊருக்கு திரும்பி வந்து விடலாம் என்கின்ற எண்ணம், இது போன்ற அமைப்புகள்லாம் கண்டிப்பாக உண்டு. ஆக எதிலும் ஒரு பொறுமை, நிதானம் போன்றவைகள் இருந்தாலும் கூட பணம் சம்பாதிக்கிறதுல கொஞ்சம் நல்ல விதமான ஆண்டாகவே இந்த ஆண்டு அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு வளர்ச்சிக்கான கடன்கள் அமையும். வீட்டுக்கடன் அப்ரூவல் ஆகும். ஹவுசிங் லோன் போட்டு வீடு வாங்குவீங்க. வீடு கட்டுறதுக்கு அல்லது வீடு அட்வா வீட்டடி மன அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கு, காடு வாங்குறதுக்கு, அல்லது ஏதேனும் ஒரு உபயோகமான வீட்டு பொருட்கள் வாங்குறதுக்கு அவரவருடைய தகுதிக்கேற்றாற்போல ஒருத்தருக்கு வீடு அமையும், ஒருத்தருக்கு வீட்டு பொருள் அமையும். இந்த மாதிரியான பொருட்களுக்கு செலவுகள் செய்யக்கூடிய, எல்லாம் நிறைவாக நல்லபடியாக இருக்கக்கூடிய எண்பது சதவிகிதம் நன்மைகள் நடக்கக்கூடிய யோக ஆண்டுக இந்த ஆண்டு.